ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வீட்டுக்கு தேவையான பயனுள்ள ஒரு 10 குறிப்புகள் பார்க்கலாம். டிப் நம்பர் 1,
ஒரு டம்ளர் தண்ணியில் 2 வெண்டைக்காயை கட் பண்ணி அந்த தண்ணிக்குள்ளே போட்டு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுருங்க. அது நல்லா ஊறட்டும். அடுத்த நாள் காலையில் இந்த வெண்டைக்காய் பார்த்திங்கன்னா நல்லா ஊறிருக்கும். அந்த தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கோங்க. வடிகட்டின இந்த வெண்டைக்காய் தண்ணிக்குள்ளே ஒரே ஒரு ஷாம்பு வந்து புழிஞ்சு விட்டுருங்க. புழிஞ்சு விட்டுட்டு இதை நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இதை வந்து நீங்கள் தலைக்கு தேய்ச்சி குளிச்சிங்க அப்படின்னா முடி பார்த்திங்கன்னா நல்லா சைனிங்காக இருக்கும். முடி கொட்டுறது ஸ்டாப் ஆகும், முடியும் நல்லா வளரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு.
டிப் நம்பர் 2, இட்லி தோசை மாவு கடைசி மாவு நல்லா புளிச்சு போயிடுச்சுன்னா அது வேஸ்ட்டாக கீழே ஊற்றுவோம். அந்த மாதிரி கீழே ஊற்றாமல் அந்த இட்லி மாவு கூட கொஞ்சமாக சோடா உப்பு, அது கூட வினிகரும் கொஞ்சம் ஊற்றிட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து பாத்ரூமில் உள்ள டப்பாலெல்லாம் அழுக்கு அதிகமாக இருக்கும். அந்த டப்பாலையெல்லாம் இந்த மாவை நல்லா தேய்ச்சி விட்டுட்டு ஒரு இரும்பு நாரை வச்சு நல்லா தேய்ச்சிட்டு பாருங்கள். அதில் உள்ள உப்பு கரை அழுக்கு எல்லாமே போயிடும். டிப் நம்பர் 3,
நம்ம நாட்டுக்கோழி கறி எடுக்கிறதுக்கு கடைக்கு போயிருக்கோம் அப்படின்னா எப்பவுமே நாட்டுக்கோழி அப்படியே வெட்டிட்டு வராமல் இந்த மாதிரி ஒரு டைம் வெட்டிட்டு வந்து பாருங்கள். நீங்கள் வைக்கக்கூடிய குழம்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நாட்டுக்கோழி கறி எடுக்கும்போது எலும்பு தனியாகவும் சதை தனியாகவும் வாங்கிட்டு வரணும். எலும்பு தனியாக வாங்கிட்டு வந்து குழம்பு வச்சு பாருங்கள், குழம்பு நல்லா சூப்பராக இருக்கும். சதை தனியாக வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா அது கிரேவி மாதிரி ஏதாவது வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நாங்களாம் எங்கள் வீட்டில் நாட்டுக்கோழி வாங்கினோம் அப்படின்னா எலும்பு தனியாகவும் சதை தனியாகவும் தான் நாங்கள் வாங்கிட்டு வருவோம். நீங்களும் இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள்.
டிப் நம்பர் 4, சிங்கில் தண்ணி சரியாக போகாமல் சிங்கில் அடைச்சிக்கிச்சு அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஒரு டம்ளர் இருந்துச்சுன்னா எடுத்துகிட்டு அந்த தண்ணி போகிற இடத்துல இந்த டம்ளரை குப்புற கமுத்தி வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து ஆட்டி விடுங்க. இந்த மாதிரி ஆட்டி விடும்போது அந்த அடைப்பு நீங்கி தண்ணி சரியாக போயிடும். Tip number 5,
phone charger wire பிஞ்சிருச்சு அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ரீஃபில் பென் இருந்துச்சுன்னா எடுத்துகிட்டு ஷார்ப்னரால் சீவி எடுத்துக்கோங்க. சீவி எடுத்ததை எந்த இடத்துல ஒயர் பிஞ்சிருக்குதோ அந்த இடத்துல நல்லா சுற்றி விட்டுக்குங்க. இந்த மாதிரி பண்ணிங்க அப்படின்னா இன்னும் வந்து அந்த ஒயர் எக்ஸ்ட்ரா பிஞ்சு வராமல் கொஞ்ச நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒயர் வந்து நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கும்.
டிப் நம்பர் 6,
சீலிங் ஃபேன் ரொம்ப அழுக்காக இருக்குது அப்படின்னா அதை சுத்தம் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக தூள் உப்பு, கொஞ்சமாக சோடா உப்பு, பாத்திரங்களுக்கு யூஸ் பண்ணக்கூடிய விம் லிக்விடையும் கொஞ்சமாக ஊற்றிட்டு இந்த மூணையும் நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ ஒரு துணி ஒன்று எடுத்துகிட்டு அந்த தண்ணியில் அந்த துணியை நனைச்சிட்டு இப்போ அந்த சீலிங் ஃபேனை நல்லா தொடச்சி விடுங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது அந்த ஃபேனில் உள்ள அழுக்கெல்லாம் போய் அந்த ஃபேன் பார்க்குறதுக்கு புதுசாக வாங்கி மாட்டின மாதிரியே இருக்கும்.
டிப் நம்பர் 7,
ஒரு பாத்திரத்தில் தண்ணி சூடாக இருக்கக்கூடிய தண்ணி ஊற்றிக்குங்க. இது கூடயே வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பும் அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் போட்டுக்குங்க. இது எதுக்காக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குதிங்கால் வலி அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க இந்த மாதிரி தண்ணி ரெடி பண்ணிவிட்டு அந்த தண்ணிக்குள்ளே நம்ம காலை வைக்கும்போது நமக்கு கால் வந்து பார்த்திங்கன்னா வலிங்கிறதே கொஞ்சம் கூட இருக்காது. இந்த தண்ணியில் நம்ம காலை வச்சிருக்கும் போது நம்ம காலுக்கு கொஞ்சம் நல்லா எதமாக இருக்கும். கரெக்டாக 10 நிமிஷத்துலேயே அந்த குதிகால் வலியும் போயிடும்.
டிப் நம்பர் 8,
நம்ம கடைக்கு போயிட்டு சாப்பாடு பார்சல் வாங்கிட்டு வந்தாலும் சரி, அல்லது பானிபூரி கடையில் போயிட்டு பானிபூரி காளான் அந்த மாதிரி வந்து பார்சல் வாங்கிட்டு வந்தாலும் சரி, இந்த மாதிரி அலுமினி கப்பில் தான் நமக்கு வந்து பார்சல் பண்ணி தருவாங்க. அதில் இருக்கிறத நம்ம சாப்பிட்டு அந்த அலுமினி கப்பை வந்து நம்ம தூக்கி வீசிடுவோம். அந்த மாதிரி தூக்கி வீசாமல் அதை கழுவிட்டு அதை வாஷ் பண்ணி எடுத்து நீங்கள் பத்திரமா வச்சுக்கோங்க. நம்ம சிங்கில் எப்போல்லாம் உப்பு கரை படிஞ்சு அழுக்கு அதிகமாக இருக்கும் அந்த டைமில் இதை எடுத்து நீங்கள் தேய்ச்சி பாருங்கள். அந்த சிங்கில் உள்ள உப்பு கரை அழுக்கு எல்லாம் போய் அந்த சிங்கே பார்க்குறதுக்கு நல்லா பளபளன்னு இருக்கும்.
டிப் நம்பர் 9,
2 வெண்டைக்காயை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ண இந்த வெண்டைக்காயை ஒரு டம்ளர் தண்ணியில் நைட்டே ஊற போட்டுருங்க. அந்த தண்ணியில் நல்லா அந்த வெண்டைக்காய் ஊறிருக்கும். அதை அப்படியே அடுத்த நாள் காலையில் வடிகட்டி எடுத்துக்கோங்க. இந்த தண்ணியை காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா சர்க்கரை நோயை வந்து பார்த்திங்கன்னா கட்டுப்படுத்துங்க.
இதயத்துக்கு ரொம்ப நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்கும். வயிற்றுல வந்து புண்ணு ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதையும் வந்து பார்த்திங்கன்னா சரி பண்ணும். உடல் எடை குறைக்கணும்னு நினைக்கிறீங்க, இதை குடிச்சிங்க அப்படின்னா உடம்பும் குறையும்.
டிப் நம்பர் 10.
சாதம் வடிச்சதுக்கப்புறமா அந்த கஞ்சியை வந்து நம்ம கீழே தான் எடுத்து ஊற்றுவோம். அந்த மாதிரி கீழே ஊற்றாமல் அதே கஞ்சியில் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோப்புத்தூள் போட்டுட்டு இது நல்லா கலந்து விட்டுக்குங்க. இது கூடயே இன்னும் கொஞ்சம் தண்ணியும் ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. இது எதுக்காக ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து கிச்சன் டவல் இருக்கு இல்லையா, கருத்துணி, அந்த கருத்துணியில் வந்து எண்ணெய் பிசுக்கு அழுக்கு அதிகமாக இருக்கும். அது நார்மலாக நம்ம சோப்பு போட்டு துவைச்சாலும் அது வந்து போவே போகாது. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கஞ்சி தண்ணியில் அந்த டவலை வந்து நல்லா ஊற வச்சிருங்க. ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் எப்பவும் போல் சோப்பு போட்டு துவைச்சு பாருங்கள். எவ்வளோ அழுக்கு இருந்தாலும் எண்ணெய் பிசுக்கு இருந்தாலும் அது எல்லாமே போயிடும்.